இந்த முருங்கைக்கீரையை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு தெரியுமா? இப்போ தெரிஞ்சுக்கோங்க. கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் இந்த முருங்கைக்கீரையை மருத்துவரோட அனுமதியோடு தான் சாப்பிடணும். ஏன்னா இந்த முருங்கைக்கீரையை நம்ம அதிகமாக எடுக்கும்போது கருசிதைவு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கீரையை நம்ம அதிகமாக சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக வயிற்றுப்போக்கு வரும், அதோட வாய்வு தொல்லையும் அதிகமாகும். அதனால் அளவோடு தான் இந்த முருங்கைக்கீரையை நம்ம உணவில் சேர்த்துக்கணும். கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் எல்லாருமே மருத்துவ ஆலோசனையோட இந்த கீரையை நம்ம சாப்பாட்டில் எடுத்துக்கலாம். இதை அதிகமாக உண்ணும்போது குமட்டல் வரலாம் சிலவங்களுக்கு. சிலவங்களுக்கு இந்த முருங்கைக்கீரை இல்லைன்னா இந்த முருங்கைக்கீரை சாறு வந்து மேலே படும்போது ஆட்டோமேட்டிக்காக அலர்ஜி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அது மட்டும் இல்லைங்க, நீரிழிவு நோய்க்கு மருந்து எடுத்துகிட்டு இருக்கவங்க இந்த கீரையை சாப்பாட்டில் எடுக்கும்போது கவனமாக தான் எடுக்கணும். நீங்கள் ஆல்ரெடி டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கும்போது இந்த கீரை சாப்பிடும்போது அது ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கம்மி பண்ணும். அப்போ நமக்கு ஆபத்தாக தான் வரும். அதனால நீரிழிவு நோய்க்கு மருந்து எடுக்கிறவங்க இந்த கீரையை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கீரையை அளவோடு எடுத்துக்கிட்டால் அது நம்ம உடலுக்கு நன்மையை தான் பயக்கும். ஆனால் அந்த கீரையை அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக பக்க விளைவையும் ஆபத்தையும் தான் ஏற்படுத்தும். அதனால முருங்கை கீரையை பற்றிய தகவல்களை தெரிந்து கொண்டு நம்ம உணவில் இதை சேர்த்துக்கொள்வோம். இந்த தகவல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.